இன்னைக்கான எபிசோட் பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் வீட்டில் இரண்டு முக்கியமான கேஸ்கள் வந்தன. அதில் ஒன்று ஃபன் கேஸ் எனக்கு வந்து கொடுக்கப்பட்டது. அந்த கேஸில் ஃபன் வேலை சரியாக செய்யும் என எதிர்பார்த்தாலும் சிலர் அதை சரியாக புரிந்து கொள்ளவில்லை. குறிப்பாக கானா, வினோத் ஆகியோர் சில கலாச்சார போட்டிகளை செய்தாலும் மொத்தம் ஃபன் அனுபவம் முழுமையாக இல்லை. அவர்கள் சிரிப்பது கூட இயற்கையாக இல்லை. ஒருவேளை ஒவ்வொருவரும் தனியாக சிரித்து கொண்டிருந்தனர். ஆனால் விக்கல் மற்றும் Kamrudin இயற்கையான விதத்தில் கலையை வெளிப்படுத்தினர். இந்த கேஸின் நோக்கம் ஃபன் வேலை செய்கிறது தான். ஆனால் சிலர் கிரியேட்டிவாக ஃபன் செய்வோம் என்று கூறி அதன்போது வெறுப்பேத்தி விட்டனர். மற்றொரு முக்கிய கேஸ் விஜய் பார்வதி மற்றும் அரோரா தொடர்புடையது. இந்த கேஸ் ஹாஃப் அன் ஹவர் அளவில் நடந்தது. இதுக்கு Kamrudin, அரோரா, பார்வதி ஆகியோருக்கு நேரடி தொடர்பு இல்லை போன்ற தோற்றம் இருந்தாலும் அவ்வாறில்லை. இந்த கேஸில் வேலை செய்யும் போது குற்ற உணர்ச்சி இல்லாமல் நடக்கும் பார்வை விக்கல் கூறினார். இந்த எபிசோட்ல விக்கல் மற்றும் Kamrudin இருவரும் ஜென்யூயின் கேம் விளையாடினர். அவங்க குறிப்பிட்ட குழுக்களை பாதுகாத்து நேர்மையாக விளையாடினர். மற்றவர்கள் அதனை எதிர்ப்பாக எடுத்தாலும் விக்கல் நேர்மையாக செயல்பட்டார். பார்வதி மற்றும் அரோரா சேர்ந்து விளையாடினாலும் முழு ஆதரவு கிடைக்கவில்லை. சுபிக்ஷா கேஸ் முழுமையாக ஃபன் டாஸ்காக வழங்கப்பட்டது. ஆனால் கலாச்சாரம் சில இடங்களில் அரிதாக மட்டும் நடந்தது. கானா, வினோத் ஆகியோர் கலையை மிகப்பெரிய அளவில் காட்டவில்லை. வீட்டுக்குள் விக்கல் மற்றும் Kamrudin பாத்திர்களின் செயல்கள் மற்றும் ஒத்துழைப்புகள் மூலம் கேம்களில் நேச்சுரல் ஃபன் உருவானது. சில கேஸ்களில் அரோரா மற்றும் பார்வதி தொடர்புடைய ரொம்ப சப்போர்ட் இல்லை என்பதால் அவர்கள் செயல்களில் கலவை பாதிக்கப்பட்டது. கிச்சன் டீம் மற்றும் பாயிண்ட் டீம் சம்பவங்களில் வேலை செய்யாமல் பேசுவோர் சிலர் இருந்தனர். இதனால் குழுக்களுக்கு வேலை செய்யும் போது குற்ற உணர்ச்சி இல்லை என தோன்றியது. விக்கல் சரியான முறையில் செயல்பட்டாலும் சிலர் இதை புரிந்து கொள்ளவில்லை. பார்வதி மற்றும் Kamrudin இருவரும் வெளிப்பட்ட அனுபவங்கள் மூலம் கேம்களில் நேர்மை மற்றும் ஆர்கானிக் விளையாட்டை வழங்கினர். இது மற்ற பிளேயர்களின் செயல்களில் மற்றும் கேம்கள் முடிவுகளில் நியாயத்தை ஏற்படுத்தியது. சாராம்சமாக இன்னைய எபிசோட் ஃபன் கேஸ் மற்றும் டீம் கேம்கள் மூலம் பிளேயர்களின் நடத்தை, நேர்மை, காமெடி மற்றும் தந்திரங்கள் வெளிப்பட்டன. முக்கியமான ஹைலைட்ஸ்: விக்கல் மற்றும் Kamrudin நேச்சுரல் கேம் மற்றும் ஃபன் அனுபவம். பார்வதி மற்றும் அரோரா முழு ஆதரவு இல்லாமல் கலந்து கொண்டனர். கானா, வினோத் கலாச்சாரத்தில் மிகப்பெரிய பங்கு பெறவில்லை. கிச்சன் மற்றும் பாயிண்ட் டீமில் வேலை செய்யாமல் பேசுவோர் சிலர் இருந்தனர். சுபிக்ஷா கேஸ் மூலம் ஃபன் அனுபவம் கொடுக்கப்பட்டது. ஆனால் சில இடங்களில் அது அரிதாக மட்டுமே உணரப்பட்டது. மொத்தமாக பிளேயர்கள் நடத்தை, ஒத்துழைப்பு மற்றும் கேமிங் ஸ்ட்ராட்டஜிகள் வெளிப்பட்டன.